வெற்றி சக்தி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பூஜாக்கு நேருக்கு நேராக நின்ட்டாங்க பிரியா. வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. பூஜா வந்து ஏதாவது ஒன்று வம்புழுக்கணுங்கிற மாதிரி முடிவு எடுத்திருக்காங்க. சக்தி, யமுனா, துர்கா எல்லோரும் இருக்கிறத வந்து பார்த்துட்றாங்க நம்ம பூஜாவும் சரளாவும். நமக்கு எதுக்கடி ஊரா விட்டு வம்பு, நம்ம மட்டும் போகலாம், ஏற்கனவே பிரியா வந்து தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்கா, இதில் இதை வேற பிரச்சனை எடுத்து விடாதடி அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சரளா. இருப்பினும் அதெல்லாம் சும்மா நேரமா, எப்போ பார்த்தாலும் பிரியா பிரியான்னு, அவளை நான் வம்புழுக்காம விட மாட்டேன். என்ன இப்போ வராதவங்களாம் வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன, நாங்கள் ஏதோ பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கிறாங்க யமுனா. மீனாட்சி வந்து சாப்பிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க யமுனா கிட்டேயோ துர்கா கிட்டேயோ. நாங்கள் வந்து விரதம் வந்து எடுக்கிறோம், வெற்றி வந்து நிம்மதியாக வந்து வெளியில் வரணும் ஒரே காரணத்துக்காக, நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, பிரசாதம் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு மட்டும் தான் பிரசாதம் தருவீங்களா, நாங்கள் நல்லவங்களுக்கு மட்டும் தான் தருவோம், உனக்கு தந்து எதுக்கு தேவையில்லாமல் மம்படியாக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க, என்னம்மா கழுத்தில் புதுசாக கயிறெல்லாம் கட்டியிருக்க, என்ன ஏதுன்னு கேட்க தானே செய்வோம், ஏய் தேவையில்லாமல் பேசாதடி, அசிங்கமாக எதுவும் பண்ணாதடி போடி அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம சக்தி. என்னம்மா ஃபஸ்ட்டு வந்து கட்டின தாலி வந்து இப்போ கார்த்திகிட்டே இருக்குது, ரெண்டாவதாக ஒரு மஞ்சக்கயிறு வந்து கழுத்தில் இருக்குன்னா என்ன விசேஷம்னு நாலு பேர் கேட்க தானே செய்வாங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் கரெக்டாக வாழ்கிறவங்க எப்படி வேணான்னு இருந்துப்பாங்க, நீ தேவையில்லாமல் பேசுகிறதெல்லாம் வச்சுக்காத, ஓ நீயும் கார்த்தியும் நல்லபடியாக வாழ்ந்தீங்களா, சரி சரி நீங்கள் ரெண்டு பேரும் நெருக்கமான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் ஊருக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே சக்தி வந்து டேரெக்டாக வந்து பேசுகிறாங்க, நீ மட்டும் நல்லபடியாவா இருக்க, நீ ரோஹித்தை எப்படி நடத்துகிறேன்னு ஊர் உலகத்துக்கே தெரியுமே அப்படின்னு சொல்லும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கோம், ஆனால் என்ன பண்ணுறது, சக்தி வந்து வெற்றி வந்து பறி கொடுத்துட்டு நிற்கிறா ஜெயிலில், இந்த பக்கம் வேணான்னு சொல்லி தாலியை வந்து பிடுங்கிட்டு போயிட்டான் கார்த்தி. அப்படி இருக்கும்போது திருப்பியும் வந்து மஞ்சக்கயிறு இருந்துச்சுன்னா நாலஞ்சு பேர் கேட்க தானே செய்வாங்க அப்படின்னு சொன்னோன்னா துர்காவுக்கு வந்துச்சு பாருங்க கோவம். என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஓவராக நாங்களாம் பேசலன்னு பார்த்தா திமிரா நடந்துக்கிட்டு இருக்கீங்க, இது எல்லாத்துக்கும் வந்து கன்னி பொண்ணா அண்ணன் பிரியா வந்து உங்களை பழி வாங்காமல் விடமாட்டா அப்படின்னு சொன்னோன்னே இவ்வளோ நேரம் வந்து வள வளன்னு பேசிக்கிட்டு இருந்த சரளாவோட நாக்கு அவ்வளோதான் ஸ்டாப் ஆயிடுச்சு. என்னது பிரியா வந்து பழி வாங்குவாளா, இதில் இவ வேற சாபம் கொடுத்துட்டு போறாளா, அம்மா தாயே எந்த பிரச்சனையும் வேணாம் வாமா உள்ள போகலான்னு சொல்லி சரளா வந்து பூஜா கையை பிடிச்சி கொடுக்கணும்னு ரூமுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. ஏய் இனிமேட்டு இங்கே இருந்தால் மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, நிம்மதியாக இருக்கலான்னு வந்தால் இவங்க வேறு எப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க அந்த இடத்துல. யமுனாவும் துர்காவும் சேர்ந்து பூஜாவை சரி நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க, அவங்க ரெண்டு பேரை பற்றி தான் உங்களுக்கே தெரியும் இல்லை, அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்குறேங்கிற மாதிரி சரண்யா வந்து பேசுகிறாங்க. நீங்கள் எதுக்குங்க இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் வேணான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏய் அவள் வேற சாபம் கொடுத்துட்டு போயிட்டா துர்கா, எனக்கு வேற பயமாக இருக்குது, நேற்று தான் வந்து பிரியாவை நான் பார்த்தேன் ஆவியான்னு சொல்கிறாங்க. ஆமாம் எந்த இடத்துலமா பார்த்தேன், சும்மா காமெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காது, செத்து போயிட்டா அவ்வளோதாம்மா ஆவி பேயின்னு, இந்த காலத்துலமா ஆவி பேயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல.
நம்ம பூஜா எந்த இடத்துலம்மா பார்த்த, அங்கே வந்து காட்டு அப்படின்னு சொல்லும்போது, நேற்று இந்த ரூம் பக்கம் கதவு வந்து திறந்து திறந்து மூடிச்சு, கண்ணாடியிலேருந்து உசு உசுன்னு சவுண்டு கேட்டுச்சு, மல்லிகைப்பூ ஸ்மெல் வந்துச்சு, சலங்கை கேட்டுச்சு. என்னம்மா பேய் படம் எதுவும் பார்த்தியா? காற்று வேகமாக அடிச்சிருக்கணுமே, ஜன்னல் பக்கமாக பேய் வந்திருக்கணுமே, ஜன்னல்லேருந்து கையே வந்து வெளியில் வந்திருக்கணுமே அப்படின்னு சொல்லி பூஜாவும் பேசி ஸ்க்ரீன்லாம் வந்து ஆடி இருக்கணுமே காற்றுல. ஏய் எப்படி உனக்கு தெரியும்? ஏம்மா காற்றடிச்சா ஸ்க்ரீன்லாம் ஆடதானே செய்யுன்னு சொல்லி விழுது விழுது சிரிக்கிறாங்க. நீ ஏதோ பேய் படம் பார்த்துட்டு அந்த கற்பனையிலேயே இருக்க, ஐயோ தனியாக விட்டுட்டு போகாதடி, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது. அம்மா உனக்கு எவ்வளோ பெரிய ரூம் கொடுத்துருக்காங்க, இதில் நிம்மதியாக சந்தோஷமாக தனியாக தூங்குறத விட்டுட்டு சும்மா எப்போ பார்த்தாலும் கூட தூங்கணுங்கிறியே, கொஞ்சமாக நியாயமாக இருக்கா? பேயை நீ பார்க்கலல்ல, பார்க்கும்போது உனக்கே தெரியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து சரளா முன்னாடி வந்து பேய் வந்து நிற்கிது. பிரியா செம்மையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஐயோ முருகா முருகா என்னை மட்டும் காப்பாற்று முருகா அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நொடியே காணா போயிட்டாங்க. என்னது இங்கே தானே இருந்துச்சு, அப்போனா இன்றைக்கி நான் தான் பேய்க்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டாக நான் தான் மாட்டினா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சரளாமா எப்படி இருந்தாலும் அடி உத பின்ன போகிறாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சுற்றி சுற்றி வந்து பார்க்குறாங்க. திருப்பி கண்ணாடியிலேருந்து உசு உசுன்னு வந்து ஒரு உருவம் வந்து வந்துகிட்டு இருக்கு. கதவை திறந்து பார்த்தா கதவு என்ன ஆட்டோமேட்டிக்காக டோர் டாப்பாக போடுது. ஐயையோ தேவையில்லாம வம்படியாக நம்மளே பர்ஃபார்ம் பண்ணி மாட்டிக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுச்சுன்னு சொல்லி கதவை வந்து திறந்து பார்த்தா ஆப்போசிட்டில் பிரியா வந்து நிற்கிறாங்க. ஐயையோ இதுக்கு நம்ம இந்த ரூம்லேயே நிற்கலாம், ரூம் உள்ளே வந்து போர்வையை போத்திட்டு உட்காந்துருவோம், பேயும் தெரியாது ஒன்றும் தெரியாது, தெரிஞ்சால் தானே பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குடு குடுன்னு ஓடுறாங்க. பார்த்தா பிரியா கிட்டக்கு வரதை பார்த்து, ஏன் பிரியா என்னையே துரத்திக்கிட்டு இருக்க, நான் மட்டும்தான் காட்டினனா, பூஜா கண்ணில் ஒரே ஒரு வாட்டி பட்டேன்னா அவனும் பயப்படுவாள அப்படின்னு சொன்னோன்னா பூஜா வந்து நிம்மதியாக வந்து தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு கண்ணை திறந்து பார்த்தா அந்த இடத்துல வந்து பூஜா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அரண்டு போயிட்டாங்க அந்த இடத்துல. பூஜா வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சக்தி தானே பயமுத்துறா, நல்லாவே தெரியும். சக்தி நீ செத்த கட்டை எடுத்துட்டு அப்படியே கதவை திறந்துட்டு சக்தி அடிக்கலாம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு மேலே வந்து போகிறாங்க. போய் பார்த்தா போர்வை வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து திறக்கிறாங்க. என்னது சக்தி? பூஜா வந்து நேருக்கு நேராக பார்த்தோன்னே வந்து அரண்டு போய் கீழே வந்து குடுகுடுன்னு கதவை வந்து தட்டுறாங்க. அவங்க அம்மா ரூம் கதவை. யார் இது? காக்கும் கடவுள் முருகடா இல்லை வேற யாராவதா, சக்தியா, யார் வேணும், பிரியாவா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேராக கேட்குறாங்க. அம்மா நான் தான் பூஜா பேசுகிறேம்மா, கதவை திறமா அப்படின்னு சொல்லும்போது கதவை வந்து திறக்கிறாங்க. என்னடி ஆச்சு இவ்வளோ அரண்டு போய் வந்திருக்க? ஆமாம்மா மேலே வந்து இருக்காமா அப்படின்னு சொல்லிடுறா. யார் இருக்கா? நான் பிரியாவை பார்த்துட்டேன், நீ வேணா என் கூட வந்து தூங்குமா, இதுக்கு தானே நானும் கேட்டேன், நான்லாம் தூங்கலை, இப்போ ஓ ரவுண்டு இன்னைக்கு ஃபுல்லாக வந்து பிரியா உன்னோட கெஸ்ட்டு நீயே பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கதவை வந்து தப்பா போட்டாங்க. ஐயோ இப்போதைக்கு வேறு வழியே இல்லை. ஹாலில் தூங்கிட்டு இருந்த ரோஹித்தை வந்து கூப்பிட்றாங்க. இப்போ தான் இவளுக்கு எல்லாமே தோணுது போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து லல்லான்னு சாங் வந்து பாடிக்கிட்டே வந்து வராங்க. மேலே வந்து தூங்கலான்னு பார்த்தா அவங்க ஹக் பண்ணுற மாதிரி வந்தோடனே எட்டி ஒரே உதையாக உதைக்கிறாங்க. ஐயோ இதுக்கு வந்து நான் சோபாவில் நிம்மதியாக ராஜா போல் தூங்கிட்டு இருப்பேனே, இங்கே வந்து கீழே வந்து தூங்கணுமா அப்படின்னு சொல்லி தூங்கிட்டு இருக்காங்க. ரோஹித்து நல்லா தூங்கவே முடியல நம்ம பூஜானால. ஆப்போசிட்டில் வந்து பிரியா வந்து அப்படியே வந்து நிற்கிறாங்க. உன்னை நான் நிம்மதியாக தூங்க விட மாட்டேன்னு சொல்லி செம கலாட்டா பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி.